சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை பார்க்குற அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் ஐந்து. பரணி தலையை குனிந்தபடி இனிமேல் கரெக்டாக போறேம்மா என்றாள் குரல் நடுங்க. இம் என்று விட்டு விஜயா அங்கிருந்து நகர பரணி குழையாடிக்கு சென்று முகம் கழுவிவிட்டு பவித்ரனை சந்திக்கப் போகும் நிமிடங்களுக்காக காத்திருந்தாள். இரவு உணவாக இரண்டு சப்பாத்தியும் குருமாவும் எடுத்து வந்து வாசுகி கொடுக்க பிறகு சாப்பிடுவதாக கூறிவிட்டு வாங்கி வைத்துவிட்டாள் பரணி. இரவு வாட்ச்மேனை தவிர அனைவரும் போய்விட தோட்டத்து விளக்குகள் அணைக்கப்பட்டு பிரவுனி அவிழ்த்து விடப்பட்டது. தோட்டத்தில் இருள் கவிந்ததும் அறைக்கதவை திறந்து வெளியே வந்த பரணி பவித்ரனின் அறையை அண்ணாந்து பார்த்தாள். லைட் எரிந்தது. ஜன்னல் திறந்திருந்தது. ஆனால் பவித்ரனை காணவில்லை. பாத்ரூம் போயிருக்கலாம், நிச்சயம் வருவான் என்று அவன் அறையை பார்த்தபடியே கழுத்து வலிக்க அண்ணாந்திருந்தாள். வெகு நேரம் கழித்து பவித்ரன் ஜன்னல் அருகே வர துள்ளி குதித்து எழுந்த பரணி அவசரமாக கையை கையசைத்து கீழே வாங்க என்று அழைக்க அவனோ இன்று முடியாது என்று சைகையில் சொன்னான். அப்போ நான் அங்கே வாரேன் என்று சாடையில் சொன்னாள் பரணி. சிறிது நேரம் மௌனமாக இருந்த பவித்ரன் இரு நானே வாரேன் என்று சைகை செய்துவிட்டு ஜன்னலை விட்டு அகன்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் அவள் எதிரே நின்ற பவித்ரனை எந்த பேச்சுமின்றி உரிமையோடு தாவி அணைத்தாள் பரணி. அவன் நெஞ்சில் கொஞ்சமாக முத்தமிட்டு முகத்தில் சற்று அதிகப்படியான முத்தத்தை வாரி இறைத்தவளை பார்த்து என்னாச்சு பரணி, இன்னைக்கு கேட்காமலே இவ்வளவு கிடைக்குது என்றான் பவித்ரன். அவனை விட்டு விலகி நின்று அவனையே குறுகுறுவென்று குறும்புடன் பார்த்தவள் அவனின் வலது கையை எடுத்து பட்டென்று தன் அடிவயிற்றில் அழுத்திக் கொண்டாள். அவளின் செய்கையில் சில நிமிடங்கள் குழம்பிய பவித்ரன் உடனே தெளிந்தான். தன் உதடுகளை குவித்து ஓ என்று மட்டும் சொன்னவன் அவளிடமிருந்து கையை உருவிக்கொண்டு அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் போய் அமர்ந்தான். உடனே பிரவுனி வந்து அவன் காலருகே மண்டியிட்டது. வேகமாக அவன் அருகில் வந்து அமர்ந்த பரணி என்ன வெறும் ஓ மட்டும் எனக்கே தெரியாதா? இன்னைக்கு காலையில தான் கண்டுபிடிச்சேன். முழுசா எழுபத்தி ஆறு நாளாச்சு. அதாவது மூணாவது மாசம் இது என்று பரணி உற்சாகத்துடன் கூவ ஷ் சத்தம் போடாத என்று எரிச்சலாக கூறியவன் என்ன பொண்ணுடி நீ இத்தனை நாள் வரைக்கும் கண்டுபிடிக்காம இருந்திருக்க. இரண்டு மூணு நாள் டிலே ஆனதுமே கண்டுபிடிக்க வேணாமா? ச்சீ இவ்வளவு நாள் விட்டுட்டு இப்போ வந்து தகவல் சொல்ற. இப்போ எவ்வளவு சிக்கல் தெரியுமா என்று சற்று அதிகமாகவே பவித்ரன் தன் எரிச்சலை காட்ட பரணி சோர்ந்து போனாள். அவன் சொல்வது போல் இது சிக்கல்தான். எப்படி எல்லார்கிட்டையும் சொல்லி உடனே கல்யாணத்தை முடிக்க முடியும் என்று எண்ணியபடி அவன் முகத்தையே வருத்தமாக பார்த்தாள். சற்று நேரம் தலையை கைகளில் தாங்கி யோசித்த பவித்ரன் சட்டென்று ஒரு பெரிய மூச்சை வெளியேற்றி விட்டு எழுந்தான். சரி நீ காலையில் காலேஜுக்கு போறேன்னு கிளம்பி பஸ் ஸ்டாப்ல போய் நில்லு. நான் காரை எடுத்துக்கிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச லேடி டாக்டர் ஒருத்தர் இருக்காங்க. இரண்டு பேருமா போய் டாக்டரை பார்க்கலாம். என்ன நிலவரம்னு தெரியும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து உடனே கிளம்பினான். அவன் முதுகையை வெறித்த பரணி ஆமால்ல டாக்டர்கிட்ட முதல்ல செக்கப்புக்கு போகணும். உள்ளே பாப்பா நல்லா ஆரோக்கியமா வளர மருந்தெல்லாம் தருவாங்க, அது ரொம்ப முக்கியமாச்சே என்று வழக்கம் போல தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டு அறைக்குள் போய் படுத்துக் கொண்டாள். மறுநாள் காலை தன் சோர்வை விரட்டி அழகான சுடிதார் அணிந்து அவசரமாக கல்லூரிக்கு கிளம்பி பவித்ரன் சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாப்பில் அவனுக்காக காத்திருந்தாள். அவளை வெகுநேரம் காக்க வைக்காமல் உடனே வந்து நின்றது பவித்ரனின் கார். பவித்ரன் எட்டி பக்கத்து கதவை திறக்க பரணி காரில் ஏறி அவன் அருகே அமர்ந்தாள். பஸ் ஸ்டாப்பில் வேடிக்கை பார்த்தவர்களை இருவருமே சட்டை செய்யவில்லை. ஊடுருவும் ஏசியின் குளிரில் கண்களுக்கு குளிர் கண்ணாடியை கொடுத்து சிகரெட்டை உதட்டை கொடுத்து ஸ்டைலாக பவித்ரனின் கார் ஓட்டும் அழகையை கண்கொட்டாமல் ரசித்தாள் பரணி. பவித்ரன் சாலையில் கவனமாக இருந்தானே தவிர பரணியை பார்க்கவில்லை. கார் வெகு தூரம் பயணிப்பது போல் இருக்க, என்ன இவ்வளவு தூரத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கு, பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்தால் பார்க்கலாமே என்று பரணி மெதுவாக கூற அவளை திரும்பி பார்த்து கடுமையாக முறைத்த பவித்ரன், ஏன் எவனாவது பார்த்துட்டு எங்கள் அப்பா கிட்ட போட்டு கொடுக்கவா என்றான். பரணி கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். சற்று நேரத்தில் அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மகப்பேறு மருத்துவமனை வந்துவிட பரணியின் மனம் துள்ளியது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் வயிற்றுக்குள் பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க என்று உள்ளுக்குள் பூரித்தாள். காரை ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கி அவளுக்கு கதவை திறந்து இறக்கிவிட்டு பவித்ரன் அவளை தோளோடு அணைத்து சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். பிறகு, யார் என்ன கேட்டாலும் எதுவும் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். என்ன சரியா என்றான். அவள் கண்களை பாராமல். ம் சரி என்ற பரணியை அணைத்தபடியே உள்ளே அழைத்துச் சென்றான். மருத்துவமனை வெறிச்சோடி கிடந்தது. ஒரே ஒரு வெள்ளை புடவை கட்டிய நர்ஸ் மட்டும் காலியில் இருந்த சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்தால் யாருமே நர்ஸ் என்று நம்ப மாட்டார்கள். தெருவோர கடையில் விற்கும் பெண்ணைப் போல் இருந்தாள். இவர்களை பார்த்ததும் வேகமாக எழுந்து, அடட பவித்ரன் தம்பியா, வாங்க, என்ன ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளையே காணோம் என்று கேட்டபடி பவித்ரனை உரசுவது போல வந்து நிற்க பவித்ரன் சட்டென்று பரணியுடன் விலகி சோபாவில் அமர்ந்து, நேற்று நைட்டே டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன், ஃப்ரீயாக இருக்காங்களான்னு பாரு முனியம்மா என்று பவித்ரன் இறுகிய குரலில் கூற அந்த பெண் சரி என்று பக்கவாட்டில் இருந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே போனாள். பரணிக்கு அந்த மருத்துவமனையின் தோற்றமே வயிற்றில் கிளியை ஏற்படுத்தியது. ஏன் இங்கு யாரையுமே காணலை என்று அவள் யோசிக்கும் போதே நெடுகிலும் இருந்த அறைகளில் ஒன்றின் கதவை திறந்து கொண்டு அடிமேல் அடி வைத்து ஒரு பெண் நடந்து வந்தாள். அவள் நடையிலேயே நோயாளி என்று புரிய பரணிக்கு நிம்மதியாக மூச்சு வந்தது. சற்று நேரத்தில் வெளியே வந்த முனியம்மா, உன்னை மட்டும் வரச் சொன்னாங்க பவித்ரன் என்று கூற பவித்ரன் தலையசைத்து எழுந்து, நீ இங்கே இரு, நான் இதோ வாரேன் என்று கூறிவிட்டு போனான். அவன் பின்னாலேயே போன முனியம்மா, பவித்ரன் போன வாட்டி வந்தப்ப தாரேன்னு சொல்லிட்டு கடைசியாக ஏமாத்திட்டு போயிட்ட. இந்த முறையாவது என் கணக்கை கரெக்டாக கொடுத்துட்டு போ அப்பு என்று கூற பவித்ரன் எதுவுமே பேசாமல் அறையை திறந்து கொண்டு போனான். அவளின் பேச்சை கவனித்த பரணி அலட்சியமாக தோள்களை குலுக்கிக் கொண்டு சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த படங்களில் கூறப்பட்டிருந்த கர்ப்பிணி பெண்களுக்கான அறிவுரைகளை கவனமாக படித்தாள். வெகுதூர கார் பயணம் என்பதால் கொஞ்ச நேரத்தில் பரணிக்கு வயிறு முட்ட டிவியில் மூழ்கியிருந்த முனியம்மாவை நெருங்கி பாத்ரூம் எங்கே இருக்கு என்று கேட்டாள். அவளோ டிவியில் கவனமாக பவித்ரன் சென்ற அறைக்கு பக்கத்து அறையின் கதவை காட்டினாள். பரணி அவசரமாக நகர்ந்து அந்த அறையின் கதவை திறந்து உள்ளே போனாள். உள்ளே போனதுமே அது பிரசவ அறை பார்க்கும் அறை என்று புரிய வெளியே வர யோசித்தவள் அங்கே டாய்லெட் என்று ஆங்கிலத்தில் எழுதி கதவை பார்த்துவிட்டு அதை திறந்து உள்ளே போனாள். சற்று நேரத்தில் வெளியே வந்தவள் வெளியேற திரும்பும்போது அங்கிருந்த மற்றொரு கதவின் வழியாக பவித்ரனின் குரல் கேட்க சற்று நிதானித்து அந்த கதவருகே போனாள். கதவு பாதி மூடிய நிலையில் இருக்க உள்ளே பவித்ரன் குரலுடன் இன்னொரு பெண்ணின் குரலும் தெளிவாக கேட்டது. இவ்வளவு நேரமாக அப்படி என்ன பேசுறாங்க என்ற ஆர்வம் உந்த கதவருகே நின்று அவர்களின் பேச்சை கேட்டாள். இல்லை பவித்ரன், இத்தனை முறை அபார்ஷன் பண்ணப்ப வாங்கின பணத்தை விட இப்ப இரண்டு பங்கு அதிகமாக வேணும். இந்த பில்டிங் ஓனர் வாடகையை இரண்டு பங்கா ஏத்திட்டாரு பவித்ரன். அதுவும் முன்ன மாதிரி கேஸ்னா நிறைய வர்றதில்ல என்றது பெண் குரல். அதுக்காக இப்படி ஒரே அடியா ஃபிஃப்டி தௌசண்ட் கேட்டா எப்படி டாக்டர் என்று பவித்ரன் கோபமாக கேட்டான். ஆமாம் பவித்ரன், எத்தனை முறை நீங்க கூட்டி வந்த பொண்ணுங்க எல்லாரும் மேஜர் பொண்ணுங்க. அதோட அவங்க சம்மதத்தோட ஆப்ரேஷன் அபார்ஷன் பண்ணேன். இப்போ நீங்கள் கூட்டி வந்திருக்கிறது சின்ன பொண்ணுன்னு சொல்கிறீங்க. அதுவும் அவளுக்கு எதுவும் தெரியாதுன்னு வேற சொல்கிறீங்க. நாளைக்கு அவள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ணி கோர்ட்டு கேஸ்னா யார் அவஸ்தைப்படுறது? முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா வேறு ஹாஸ்பிட்டல் போங்க பவித்ரன் என்று பெண் குரல். இல்லை டாக்டர், இவளுக்கு யாருமே இல்லை. என்ன நடந்தாலும் கேட்க ஆள் இல்லை. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. It's okay. இனி வீண்வாதம் வேண்டாம். என்கிட்ட நாற்பதாயிரம் தான் இருக்கு. வாங்கிக்கிட்டு இந்த பொண்ணுக்கு கிளீன் பண்ணி அனுப்புங்க என்று பவித்ரன் கூறினான். பரணிக்கு தொண்டை வறண்டது. எச்சிலை கூட்டி விழுங்கினாள். நெஞ்சு திகு திகுவென எரிய காது மூக்கு தொண்டையெல்லாம் கப கபவென சூடேறியது. தலை சுற்றுவது போல் இருந்தது. பற்றுதலாக சுவற்றை பிடித்து கொண்டு நின்றாள். அட பாவிகளா என்று முனங்கி சுருக்கு சுருக்கு என குத்திய இதயத்தை ஒற்றை விரலால் அழுத்திக் கொண்டாள். கோச்சுக்காதீங்க பவித்ரன், இப்பதான் அதிகமாக கேஸ் வரல. அதனால தான் கராராக பேச வேண்டியிருக்கு. பாருங்க, நீங்களே இங்கே வந்து நாலஞ்சு மாசம் ஆகுது. உங்களைப் போலவே ஆட்களை நம்பி தொழில் நடத்துகிற நாங்களாம் என்ன பண்ணுறது சொல்லுங்க என்று அளவுக்கு அதிகமாகவே விழித்த பெண் குரல். வழிந்தது பெண் குரல். ம் சீக்கிரமா வேலையை முடிங்க. ஈவினிங் நாலு மணிக்கெல்லாம் அவளை வீட்டுக்கு கொண்டு போய் விடணும் என்ற பவித்ரன் சேரை தள்ளிவிட்டு எழுவது கேட்டதும் பரணியின் மூளை சுறுசுறுப்படைந்தது. பட்டென்று கதவை திறந்து கொண்டு அவர்கள் இருந்த அறைக்குள் நுழைந்தாள். பரணியை பார்த்ததும் பவித்ரன் அதிர்ச்சியுடன் நிற்க அந்த டாக்டர் பெண்ணும் எழுந்து விட்டாள். அவளை பார்த்தால் டாக்டர் போல் இல்லை. சினிமாவில் வரும் கவர்ச்சியான துணை நடிகை போல் இருந்தாள். அவள் தோற்றமே அவள் தரத்தை சொன்னது. நேராக பவித்ரனிடம் வந்தவள், என்ன சொன்ன? என்ன என்ன நடந்தாலும் கேட்க ஆள் இல்லையா? அட பாவி, உன்னை என் உயிரா நம்பினேன். நீ இப்படி துரோகம் பண்ணிட்டியே. உனக்கு தேவை என் உடம்பு மட்டும்தானா? நீ என் வயித்துல இருக்கிற புள்ளைய நல்லபடியா வளர்க்க மருந்து வாங்கி கொடுக்கத்தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கு வந்தேன்னு நினைச்சேன். ஆனால் நீ அதை அடியோடு அழிக்க நினைச்சிருக்கியே. கடைசியில் உன் பணக்கார புத்தியை காண்பிச்சிட்டியே துரோகி. என்னை சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவேன்னு நம்பினேனே பாவி, கடைசியில் இப்படி ஏமாத்திட்டியே. இப்படி ஈவு இரக்கமில்லாமல் ஒரு குழந்தையை அழிக்க கூட்டி வந்திருக்கியே. சீ, நீ எல்லாம் மனுஷனா என்று ஆவேசமாக பேசிவிட்டு டாக்டர் பக்கம் திரும்பியவள், ஏண்டி இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும் போதே சந்தேகப்பட்டேன். நீ இப்படி டாக்டர் தொழிலை கேவலப்படுத்தி சம்பாதிக்கிறதை விட நீ இந்த மாதிரி பணக்கார பசங்களுக்கு முந்தானை விரித்து நல்லா பணம் சம்பாதிக்கலாம். அட தூ என்று வராத எச்சிலை டாக்டர் முன்பு பரணி துப்ப, ஏய் நாயே, யாரை பார்த்து என்னடி சொல்கிற? டாக்டர் கோபமாக எழுந்தாள். அதற்குள் சுதாரித்த பவித்ரன் பரணியை எதுவும் சொல்லாமல் டாக்டரை நெருங்கினான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.